கார் விபத்தை ஏற்படுத்திய பிரபல நடிகை இரண்டு பெண்கள் படுகாயம் நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின்னர் கொட்டி தீர்க்க போகும் பலத்த மழை தென்னிலங்கையில் நடந்த பரபரப்பு வெள்ளை வானில் கடத்தப்பட்ட பெண் கனடாவில் வெளியிடப்பட்ட காணொலியால் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது பெரும் வருமானம் ஈட்டுவதற்காக பிரமிட் திட்டத்தை இயக்கி ஊக்குவித்த தனியார் நிறுவனம் தொடர்பாக பொலிஸ்மா அதிபருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது இதன் அடிப்படையில் விசாரணைகளை நடத்திய நிதி குற்றப்பணா பிரிவு இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஏழு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளது இவர்கள் ரத்மலார பன்னிபிட்டிய ஹோகந்தார பெரதேனியா மற்றும் கொழும்பு நான்கு ஆகிய இடங்களில் வசிப்பவர்கள் மற்றும் நாற்பது தொடக்கம் அறுபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் தெரியவந்துள்ளது பிரமிட் திட்டம் என்பது தனிநபர்களை ஆட்சேப்பு செய்வதன் மூலம் அல்லது பங்கேற்பாளர்களின் பங்களிப்புகளை அதிகரிப்பதன் மூலம் நன்மைகளை வழங்கும் திட்டமாகும் அத்தகைய திட்டங்களை வழங்குதல் ஊக்குவித்தல் விளம்பரப்படுத்துதல் நிதியழுத்தல் அல்லது இயக்குதல் போன்ற எந்த வகையிலும் உதவிகளை செய்யும் நபர்கள் அபராதம் மற்றும் சிறை தண்டனை உள்ளிட்ட சட்டப்பூர்வ தண்டனைகளுக்கு உட்படுவார்கள் அத்தகைய வணிகம் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் அருகில் உள்ள போலீஸ் நிலையம் அல்லது இலங்கை மத்திய வங்கிக்கு தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது கொழும்பில் கார் விபத்தை ஏற்படுத்திய பிரபல நடிகை ஆயிஷா திசா நாயக்கா வெளிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் கடந்த இருபதாம் தேதி காலை பதினொரு மணியளவில் பத்திரமுள்ளையில் உள்ள ஹோட்டல் கார் நிறுத்துமிடத்தில் விபத்து ஏற்பட்டதாக இந்த விபத்தில் மற்றும் வயதுடைய இரண்டு பெண்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் காயமடைந்த பெண்களில் ஒருவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் மற்றும் ஒருவர் ஜெயவர்தனபுர பொது மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் நடிகை ஆயிஷா திசா நாயக்கா ஓட்டி சென்ற கார் வோல்ட்டஸ் எச் ஹோட்டல் கார் நிறுத்தும் திடீரென பின்னோக்கி சென்று இரண்டு பெண்கள் மீது மோதியுள்ளது இந்த விபத்தில் ஹோட்டலில் பணிபுரியும் இரண்டு ஊழியர்கள் பலத்த காயமடைந்ததாக போலீசாரால் மேலும் தெரிவித்தனர் விபத்தில் ஒரு பெண்ணின் முதுகெலும்பும் மற்றும் ஒரு பெண்ணின் கால்களும் பலத்த சேதமடைந்துள்ளன இதற்கிடையில் விபத்தை ஏற்படுத்த காரணமாக காரை ஓட்டி வந்த நடிகையும் மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறி ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஆம்புலன்ஸில் ஜெயவர்தனபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நடிகை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் செய்யப்பட்டார் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விடுவிக்கப்பட்டார் விபத்தில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் வழங்க நடிகை ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது இந்த வழக்கை எதிர்வரும் ஒன்பதாம் தேதிக்கடை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் ஒரு மணிக்கு பிறகு நாட்டின் பிற பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று கூற்றுப்படி மேற்கு சப்ரோகுவா மத்திய வடமேற்கு வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி மாத்திரை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த பகுதிகளின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு வடக்கு வடமத்திய வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் இதற்கிடையில் இலங்கையில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் வடகிழக்கே அமைந்துள்ள குறைந்த காற்றழுத்த பகுதி மேலும் தீவிரமடைந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு மட்டக்கிழப்பிலிருந்து வடகிழக்கே சுமார் எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்த இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று தென்கிழக்கு மற்றும் அதையொட்டிய மத்திய வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக வாய்ப்பு இந்த அமைப்பு நாளை இருபத்தி ஆறாம் திகதிக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் திகதிக்குள் சூறாவளி புயலாகவும் மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பேருவிளையில் வெள்ளை வானில் முகமூடி அணிந்த ஒரு குழுவிரால் தனது மனைவி கடத்திய கணவனை குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள் கடத்தப்பட்ட பெண்ணின் தாய் சம்பவம் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார் பேருவிளை கரன்கொடு தினவத்தலாவையைச் சேர்ந்த பெண்ணே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளார் தனது கணவருடான தகராறு காரணமாக தனது மகள் பல மாதங்களாக தனது வீட்டில் தங்கியிருப்பதாக மகளின் கணவர் மற்றும் ஒரு தனது மகளை வலுக்கட்டாயமாக வேனில் இழுத்துச் சென்று விட்டதாக அவர் முறைப்பாடு செய்துள்ளார் அங்கு வந்த குழு முகமூடி அணிந்திருந்ததாகவும் அவர்களிடம் கை துப்பாக்கி மற்றும் இருந்ததாகவும் கடத்தப்பட்ட பெண்ணின் தந்தை தெரிவித்துள்ளார் சம்பவம் தொடர்பாக வடக்கு களத்துறையின் பெல்பொள்ள பகுதியில் உள்ள சந்தேக நபரின் கணவரின் வீட்டை போலீசார் சோதனை செய்துள்ளார்கள் ஆனால் அவர் அங்கே இல்லை பின்னர் போலீசார் சந்தேக நபர்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட போது அவர் தனது மனைவியிடம் தொலைபேசியை கொடுத்துள்ளார் தனது சொந்த விருப்பத்தின் பேரில் தனது கணவருடன் இருப்பதாகவும் இருபத்தி இரண்டாம் தேதி போலீசாருக்கு வந்து வாக்குமூலம் அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் இருப்பினும் வாக்கு மூலம் அளிக்க வருவார்கள் என்று தெரிவிக்கப்பட்ட போதிலும் இரண்டாம் தேதி இந்த தம்பதியர் நிலையத்தில் வரவில்லை என்றும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன இந்த சம்பவம் குறித்து பேருவளை போலீசார் மேலதே விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் Huele a chichí அமெரிக்க ஜனாதிபதி கனடா மீது விதித்துள்ள வரிகளினால் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையில் போக்குவரத்து அதிகரித்து வருகிறது இந்நிலையில் வரிவிரிப்பு தொடர்பில் கனடா வெளியிட்டுள்ள காணொலி ஒன்று டிரம்பை ஆத்திரமடைய வைத்துள்ளது கனடாவில் ஒன்றோரிய மாகாண அரசு சமீபத்தில் பிரச்சார காணொலி ஒன்றை அந்த காணொலியில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியான ரொனால்ட் ட்ரேகன் வரிவிரிப்பு தொடர்பில் வானொலியில் ஆற்றிய உரை ஒன்று இடம்பெற்றுள்ளது அந்த உரையில் வெளிநாடொன்றிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது வரி என்று ஒருவர் கூறுவார்கள் ஆனால் பார்ப்பதற்கு அதுக்கு நாம் அமெரிக்காவின் தயாரிப்புகளையும் வேலைகளையும் பாதுகாப்பதற்காக எடுக்கும் நடவடிக்கை போல் தோன்றும் ஆனால் காலப்போக்கில் அது ஒவ்வொரு அமெரிக்க பணியாளர்களையும் நுகர்வோரையும் பாதிக்கும் அதிக வரிகள் விதித்தால் மற்ற நாடுகளை பழிவாங்கும் நடவடிக்கையையும் மேற்கொள்ளும் வலை செய்யும் அதனால் வர்த்தக போர்கள் உருவாகலாம் என்று கூறியுள்ளார் ரீகன் டைய செய்துள்ளது அந்த காணொளி குறித்து ரீகன் அறக்கட்டளை அறிக்கை வெளியிட்டுள்ளதாகவும் அதில் கனடா போலியான ஒரு காணொலியை மோசடியாக பயன்படுத்தியுள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் தனது சமூக ஊடக பக்கத்தில் இந்த விடயம் குறித்து ஒன்றை வெளியிட்டுள்ள டெம் இது அமெரிக்க நீதிமன்றங்களின் முடிவுகளால் தலையிடுவதற்காக கனடா வெளியிட்டுள்ள விளம்பரம் என்றும் வரிகள் தேசிய பாதுகாப்பிற்கும் பொருளாதாரத்துக்கும் மிக முக்கியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார் ஆத்துடன் கனடாவில் அந்த நடவடிக்கை அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் அதன் மோசமான நடத்தை காரணமாக கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் அனைத்து உடனடியாக ரத்து செய்யப்படுவதாகவும் ட்ரெம்ப் மேலும் குறிப்பிட்டுள்ளார் தகவல் தெரிந்தால் உடன் அறிவிக்கவும் இலங்கையர்களுக்கு மற்றுமொரு எச்சரிக்கை கொழும்பில் கார் விபத்தை ஏற்படுத்திய பிரபல நடிகை இரண்டு பெண்கள் படுகாயம் நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின்னர் கொட்டி தீர்க்க போகும் பலத்த மழை தென்னிலங்கையில் நடந்த பரபரப்பு வெள்ளை வானில் கடத்தப்பட்ட பெண் கனடாவில் வெளியிடப்பட்ட காணொலியால் சீற்றத்தில் டம்பெடுத்த முடிவு